யா பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த செய்தியை பார்த்துட்டு வந்துங்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 நாளாகமம் 10:13 வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்தின் நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினதின் நிமித்தமும் செத்து போனான். கர்த்தருடைய பிள்ளைகளை எங்கள் வசனம் சொல்லுகிறது, அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் போய்விட்டான். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை கை கொண்டு நடந்து கொள்ளுங்க. உங்களை குறித்து அப்பா ஒரு பிளான் வச்சிருக்கிறார். வீணா மாம்சத்துக்கு இடம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் லாஸ் பண்ணாதீங்க. திருமண வாழ்க்கையில் சொந்தமாக டிசைட் பண்ணாதீங்க. பிஸ்னஸில் சொந்தமாக டிசைட் பண்ணாதீங்க. நீங்களே ஒன்று பிடிச்சிக்கிட்டு இதுதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லாதீங்க. இங்கே வசனம் சொல்லுகிறது, அவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி, அதாவது கை கொள்ளாமல் சவுல் என்ன செஞ்சார்? அவருக்கு விரோதமாக துரோகம் பண்ணினான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு விரோதமாக துரோகம் பண்ணினது நிமித்தம் அவன் கர்த்தரை தேடாமல் போனான். நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்கன்னா ஆண்டவர் தேட முடியாது, ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்க முடியாது. அதனால் அவன் என்ன பண்ணான்? அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினது நிமித்தமும் செத்து போனான். அஞ்சனம் பார்க்கிறவர்கள், குறி சொல்லுகிறவர்களை தேடி போனான். அதாவது குறி சொல்லுகிறவங்க, ஏவி விடுகிறவங்க, இவங்களை தேடி போய் அவன் வாழ்க்கை குறித்தான காரியங்களை விசாரித்தான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவன் அப்படி செய்தது நிமித்தம் செத்து போனான். இந்த சத்தியத்தை அறிந்து நீங்கள் போய் மந்திரம் கட்டுன்னு உக்காந்துங்கிறீங்களா? நாலு நட்சத்திரத்தை பார்த்துன்னு உக்காந்துங்கிறீங்களா? குறி கட்டுன்னு உக்காந்துங்கிறீங்களா? அங்கே இங்கும் போயிட்டு என் வீட்டில் என்ன நடக்கும், என் பிள்ளை என்ன ஆகும், என் குடும்பம் என்ன கதி ஆகும்னு அங்கங்கே போய் குறி கட்டுன்னு வந்துங்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், செத்து போவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் வசனம் சொல்லுது, செத்து போனான் சவுல் ராஜா. ஆண்டவர் தான் அபிஷேகம் பண்ணார், ஆண்டவர் தான் அவனை அழைச்சார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவனுடைய காரியம் ஆண்டவர் பிரியமில்லாததாக இருந்ததுனால கர்த்தர் செத்து போகும்படி அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் நடத்திட்டார். செத்து போயிட்டான் கடைசியில், அவன் உயிரோட இல்லை பாருங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி தயவு செய்து இருக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று நான் சொல்லுகிறேன். மாற்றிக்கொள்ளுங்க, ஞானமாக நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அற்புதங்களை செய்வார். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. சந்த ரபாலா துடாந்தா லபா ரியாந்தலா சந்தாரா. எங்கள் விருப்பத்தின்படி அல்ல, குறி கேட்குறதும் மாம்சத்தை ஆண்டவர் மாம்சத்தின்படி ஓடுறதும் அங்கே கேட்குறது இங்கே கேட்குறது இதெல்லாம் தூக்கி போட்டு கர்த்தருடைய சமூகத்தில் நாங்கள் அமர்ந்திருக்க இந்த பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய நாமம் மையப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.